ஹலோ மேடம், வணக்கம். வணக்கம், டாக்டர் அர்ச்சுனா ஹயகரன். தமிழ்ல போடுற இந்த லைவை, முதல் போட்டது சிங்களத்துல, தமிழ்ல போடுற இந்த லைவை. சாவச்சேரிக்கு இந்த ஹோட்டலில் நிற்கிறேன். எல்லா இடமும் ஃபுல்லா தண்ணி. சில இடங்கள் ஓகே ஓகேன்னு சொல்லி ரோட்ல ஒன்று ரெண்டு திட்டு திட்டா மணல் நிக்குது. மற்ற இடங்கள் முழுக்க.
உங்களை தான் கூப்பிட கணேன், உங்களை தான் கூப்பிடு.
ஆ ரைட். ஃபுல்லா கொடியாம ஃபுல்லா பயங்கர தண்ணிக்கு நிக்குது.
காத்து கீழையும் காத்து.
எஸ், மாத்தம் கேமரா. எனக்கு பழைய ஞாபகம் வருது. 90ஆம் ஆண்டு இடம்பெயர்ந்திருக்கல, 91 சங்கானையில, 92 திருப்பி வந்து இதுல வால்பேத்தை எல்லாம் ஓடி தெரியுது. பார்க்க ஆசையா இருக்கு. வால்பேத்தை பிடிக்க போறது முந்தி. இது நான் ஓம் ஆ ரைட். கொடுங்க கொடுங்க, நீங்க யார் கொடுத்தாலும் கொண்டு தான். இந்த டிஷர்ட் அடிச்சு தந்த அங்க சுவிட்சர்லாந்துல இருக்கிறது. மற்றது பேர் சொல்லல அண்ணா, பேர் சொல்ற கோவிக்கிறீங்களோ தெரியாது, பாப்பீங்க நினைக்கிறேன். படியல் நிக்கிறாங்க. உங்க நீங்கள் அடிச்சு தான் டிஷர்ட்டோட தான். அதை விட எனக்கு டிஷர்ட் கிடக்குது வீட்டை. சில இடங்களை கொண்டு அப்படியே ஃபுல்லா கொடுத்துருக்கிறேன். மருதனாமடம் எல்லாம் கொடுத்து நான் டிஷர்ட். டிஷர்ட் அடுத்தது அடிச்சது எலெக்ஷனை கொடுக்கறதுக்கு இல்லை, கொடுத்து ஓட் போண்ட இல்லை. அது அப்புறம் ஒரு சின்ன டீம் ஒன்றை கட்டி எழுப்புறதுக்கு தான். இது தாங்களாவே வந்து விரும்பி எல்லாம் செய்யறாங்க. படிக்கல இவங்க யாரையும் எனக்கு யாருன்னு தெரியாது. இது வரைக்கும் இதுல கௌசல்யாவை கூட எனக்கு யாருன்னு தெரியாது. 4 மாதமா தான் பழக்கம்.
அதை மட்டும் கட் பண்ணி போட்டுருவாங்க. அதான் பிரச்சனை.
அது பிரச்சனை இல்லை, தெரிய தானடா வேணும்.
ரூபி போட்டு நான் கொடுப்பேன்.
நாங்க கொடுத்தா பெருசா இருக்கும். லண்டன் நவானா பார்த்து கொண்டிருப்பீங்க நினைக்கிறேன். சில சில வீடியோக்கள் போட முன்னா யோசிக்கணும். வியூஸுக்காண்டி போட்டுட்டு போய் இந்த வியூஸ்களை தூக்கி பிரியோசனம் இல்லை. காலுக்குள்ள பாம்பான்ற ஒரு ஃபீலிங், பாம்பு இல்லை. என்ன மாதிரி நான் நீங்கள் இதை பார்க்கணும், பார்த்துட்டு வீடியோக்களை போடுங்க தேவை செய்து. சும்மா போட்டுட்டு போய் திடீர்னு தூக்கக்கூடாது. நாங்க துரோகி பட்டம் கொடுக்குறீங்களா, கொடுத்தா பயங்கர மோசமா இருக்கும். என்ன நீங்கள் இவ்வளவு உதவி செய்தீங்களோ அதில் கொடுக்க விருப்பம் இல்லை. சரி கொடுங்க கொடுங்க அண்ணா, நீங்க கொடுங்க. நீங்க கொடுத்தாலும் ஒன்றுதான், நான் கொடுத்தாலும் ஒன்றுதான். நீங்களா கஷ்டப்பட்டு சேர்த்த காசு இது. அப்ப கவனோட ஒரு கல்லு பிரண்டுச்சுன்னா கீழே வந்து போயிடும். ஜுவான் ஜுவான் அந்த நிக்கிறான்.
இதுக்கான தான் இந்த டிஷர்ட் அடிச்சேன் நான். அப்ப அவங்களுக்கு தெரியும் இது எந்த டீம் தான் நிக்குதுன்னு சொல்லி. டிஷர்ட் அடிச்சு தந்த அண்ணா மேர் முக்கியமா நான் பேர் சொல்ல வேணாம்னு சொன்னீங்கன்னா அதை நான் பேரை சொல்லல. சரியான சந்தோஷம். அவன் படியெல்லாம் சரியா சந்தோஷமா ஒர்க் பண்றாங்க. எங்களுக்கு அந்த ஒரு டீம் ஒன்று இருக்கணும் தானே. அப்ப அது சரியான சந்தோஷமா. இதுல ரெண்டு கலர்ல அடிச்சேன்னா ஒன்று இந்த சிவப்பு கலர், அடுத்து இந்த அப்ப இது ரெண்டு மாவேந்திரனை போட்டு கருப்பு கலர்.
கொஞ்சம் பேருக்கு டிஷர்ட் கொடுக்கல.
இவன்ட சைஸுக்கு எனக்கு டிஷர்ட் அடிக்கலாது. ரெண்டு டிஷர்ட்டை பட்டி நான் என்னோட கேட்டா தந்திருப்பேன் நான். ஓகே, இப்போ அவன் யுவான்ட்ட தான் கடைசி. ஓ thanks, thank you Appu.
சந்தோஷம், நன்றி. இந்த இக்கட்டான சூழ்நிலை வந்து ஒரு கிழமை கஷ்டம்.
Oh ah right right.
தண்ணி போதே இல்லை. ஒரு பக்கத்தாலே
அப்படியோ இல்லை என்னண்டா அப்பு, நான் நினைக்கிறேன் இது ரோட்டு ஒன்றும் இல்லை தானே ராப்பா.
தண்ணி போறதுக்கு வழி இல்லை தான்.
போறது வழி இல்லை, இல்லை காணியர் பள்ளம் தானே. நான் நினைக்கிறேன் நான் இது ரோட்டெல்லாம் ஏற்றி போட்டு இதை தண்ணி எங்க எந்த காணிக்கால் உடைச்சி வழியால் அனுப்பணுமோ அது எல்லாத்தையும் பார்த்துட்டு வச்சா தான்.
முதல்ல தண்ணி போகாம ஒரு கிழமை கிட்ட சின்ன போல பத்து என்ன வெயில் அடிச்சா தான் தண்ணி வருது, வீட்டு தான்.
ரோட்டு உயரம் அங்க A9 road உயரம் இல்லை. இந்த தண்ணி சேத்து தண்ணி, இது மணல் தண்ணி தான். மணல் தர இழுக்காது தண்ணியை. திருப்பி ஒரு மழை பெஞ்சுனா திருப்பி எடுத்து
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கொடிகாமத்தில் நிற்கிறோம். கொடிகாமத்தில் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இது வந்து ஆத்தியடிங்கிற ஒரு பாதை வழியாக தான் நிற்கிறோம். கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஸோ டாக்டர் அங்கே பிஸியாக நிற்கிறார். ஸோ அந்த டைமில் நாங்களும் உங்களோட ஒரு
Thank you. ஜேகேனுக்கு birthday.
இங்க வெள்ளத்துக்கு ஒரு பர்த்டே ஒன்று அடைஞ்சிடலாம், கூப்பிடு. இங்க வா, இங்க வா, இங்க வா. ஜேகேக்கு பர்த்டே இன்றைக்கு. Happy birthday.
உண்மையாவா?
ஓ பர்த்டே சரியா?
கேளுங்க, ஆளுக்கு 10 லட்சம் வருமானம் மாதம் என்ன பாட்டிக்கானு.
இங்க ஜேகே இங்க வா, உனக்கு 10 லட்சம் வருமானம் மட்டும் சொல்றாங்க. பாட்டியோ எல்லாருக்கும்.
பர்த்டேயா? உண்மையா பர்த்டேயா? சரி, விஷயம் பர்த்டே.
இங்க வாடா, இங்க வாடா. ஹாப்பி பர்த்டேடா. என்ன செல்லம், இங்க வா. செல்லம் ரெண்டாயிட்டு.
வீடியோ முடிச்சு போய் டக்குனு கொட்டல் கொடு.
அப்ப இன்றைக்கு அவரு செலவு தான் இன்றைக்கு.
இத மட்டும் பட்டி போடுவாங்க பேரா, இத மட்டும் பட்டி போடுவாங்க. இந்த ஜேகேண்ட பர்த்டே இன்றைக்கு தெரியும் தெரியும், இப்பதான் அனௌன்ஸ் பண்ணாங்க.
நிவாரண பொதி கொடு.
ஜேகேக்கு ஒரு நிவாரண பதிவு விடுங்களாப்பா. குடு ஜேகேக்கு ஒரு நிவாரண பதிவு விடு. ஹாப்பி பர்த்டேயா.
ரைட். அந்த அடகு இதுல டிஷர்ட் மடகு. போகணும். அந்த கரையால நடக்க உடனே உள்ளுக்குள்ள வாங்க. கரையில தான் பாம்புல இருந்து நிற்கும்.
கடிக்கிற இப்போ காலதான் கடிக்கிற ஒரு நாள் வந்து இந்த கடினா இருக்கிற சனம் கூட.
அப்போ இல்ல இல்ல, இது தான் இனித்தானே போய் எனக்கு வேலை இருக்கு. இது இப்போ கிளீனான தண்ணி தானே, அப்போ பெருசா ஒன்றும் செய்யாது. ஒரு கிழமைக்கு மேல தண்ணி நிக்க அப்புறம் கிருமி எல்லாம் வேற வலிக்கிட்டுரும். அப்புறம் குழந்தை பிள்ளைல காலில் புண்ணுகள் வந்தோன்னா புண்ணுகளுக்கு இந்த கிருமி போய் தான் பெருப்பிக்கிறது.
பெட்ரோல் எல்லாம் இருக்காங்க.
ஓ அதான் அதான் கொஞ்சம் இது மழையை பார்த்து ரெண்டு என்ன ரெண்டு நாளை திருப்பி சுனாமி அடிக்குமென்ற ஒரு பயத்தை கொண்டு வராங்க.
15 14.
ஓ இல்லை இல்லை, நான் வந்துடுறேன். ஹலோ வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
சும்மா இருக்கீங்களா?
தண்ணி அடிக்காது அளவுக்குள்ள இருந்தாலும் பரவாயில்லை.
சாதாரண ஒரு டாக்டரா ஆரம்பிச்ச வாழ்க்கை, அது பிறகு ஒரு ஆசை வந்தது, இல்ல ஹாஸ்பிட்டல் டைரக்டரா போகணுமெண்டு. அதை அனுப்பினது அர்ஜுன திலரட்ன சார். நான் வளமையா பேராதனியில ஒர்க் பண்ணிக்கல. 5 டாக்டர்ஸ் இந்த வேலையை ஒரேடியா செய்கிறேன் நான். பிளானிங் யூனிட், திரு ஹெல்த் இன்ஃபர்மேஷன் வேற, ரிசர்ச் யூனிட் வேற, மித்ரு பிஎஸ் சாரோட வேலை, குவாலிட்டி மேனேஜ்மெண்ட் 6 அவ்வளோ செய்யணும். அப்போ சார் சொன்னார், இல்லை நீ அட்மினிஸ்ட்ரேஷன் படிக்கணும், அட்மினிஸ்ட்ரேஷன் செய்யண்டு. திருப்பி அட்மினிஸ்ட்ரேஷனை செய்து கடைசியா அங்கேயும் நீங்க வேண்டாமண்டு இப்போ பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பி விட்டுருக்காங்க. அடுத்தது இங்கே அனுப்புறீங்கன்னு பார்ப்போம். Thank you. உங்களை எடுக்கிறோம் தான், வாங்க கொஞ்சம் வாங்க. அதான் என்ன இது, என்ன சமானது? பரபரப்பு பரபரப்பு மீடியா.
பரபரப்பு பரபரப்பு மீடியா.
ஓ அதுக்கு 50,000 ஃபாலோவர்ஸ்.
ஹாய் சேகா.
அனந்த் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருந்தேன்.
எனக்கு மட்டும் ரொம்ப கடிக்குதா என்னது?
நுழம்பா ரொம்ப
இன்னும் கடிக்குது. மற்றொருத்தருக்கும் கடிக்கல.
எனக்கும் கிடைக்கல.
ஐயோ ஜேகே நான் கேக் வெட்டுவோம்.
எஸ்,
இப்ப தெரிஞ்சிருந்தா இதுக்குள்ளே வச்சு கேக் கொண்டு பட்டிங்களா?
கேக் வெட்டிருக்கீங்க.
ஓ அது எனக்கு தெரியாதுடாப்பா. இவன் அவங்க குரூப்ல அவன் ஜுவான் சொல்லணும், எல்லாரும் பர்த்டே இது இது பண்ண சொல்லி. ஜுவான் அவங்க குரூப்ல இருக்க அவ்வளோ பேர்ட்ட பர்த்டே எடுத்து ஒரு லிஸ்ட் அடி எக்ஸல் சீட்ல ஒன்றுல. சரியா? சகல சர்வேட்ட பர்த்டே கொண்டு ஓ
ஆட்கள் அடிக்கடி கொண்டே வாரேன் வீட்டுல இருக்கிற ஆட்கள் கடைக்காரன் மட்டும் கேட்க
10 பேருக்கு என்னத்துக்கு வச்சாச்சு?
அங்க மெயின் ரோட்ல வச்சு விட்டோம், ரோட்ல வச்சு விட்டோம்.
வணக்கம். இந்த உங்களோட பொருட்கள் எல்லாம் கொண்டு போய் நிக்கிறேன். இந்த டாக்டர் நிக்கிறார். முகத்தை காட்டுங்க இருக்கா, முகத்தை காட்டுங்க. இவதான் அம்மனை நாசனி போட்டு வா.
Hello hello hello. Ah right right.
ரைட், நன்றி அம்மா, நன்றி, thank you. நன்றியா, thank you அம்மா, நன்றி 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 அம்மா. நீங்கள் கொடுத்த சாமான் தான் கொண்டு போறோம்மா. ஓகே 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 அம்மா, ஓகே சரி, ஓகே ஓகே.
ஓகே ஓகே, எடுக்கிறேன், நான் எடுக்கிறேன், அப்புறம் எடுங்க. ஓகே ஓகே. இங்க டாக்டர் பாக்க பாக்குறாங்க. அவன் மகள் டாக்டர் பாருங்க,
ஆ ஹலோ அக்கா, எப்படி இருக்கீங்க? ஓ இருக்கிறோம்.
உங்களோட பெரிய fan.
Thank you thank you, நன்றி நன்றி அக்கா. Okay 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 okay.
Okay, கொஞ்சம் பிஸியா நிக்கிறேன், அப்புறம் எடுங்க. பாய் போமா, பாய்.
வாரீங்களா?
சின்னாக்கள் இருக்காங்க.
பள்ளிக்கூடத்துக்கு வந்து வராங்க.
என்ன
பிஸ்கட் ஏதாவது
சரிங்க.
அந்த அந்த கூட போங்க.
ஆ போ போ போ, அப்படி ஓகே ஓகே.
இங்க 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 இங்க
ஆ அப்படி இப்போ போட்டு அடிக்கும். நீங்கள் அந்த வீட்டில் இருக்கிறீங்க? ஆ வீட்டை வரேன்.
இங்க இங்க அக்கா கொடுங்க. அந்த அக்கா கொடுங்க. என்ன வாசல்?
கேட்டா தான் தெரியும். நாங்கள் எப்போ ஒரு குடும்பத்துல சின்ன பிள்ளை இருக்கா? இல்ல யுவான் அப்போ பிச்சை படிக்கணும்.
பிஸ்கெட்
அம்மா கேட்கிறேன்னு யாருன்னு தெரியல. பாராளுமன்ற உறுப்பினரா?
கால் கால் கால்.
யாராவது பாராளுமன்ற உறுப்பினரோ சரி கட்சியில இருந்து இங்க வந்து உங்கள்ட்ட உங்களோட களத்துல உங்களுக்காக அந்த சாவச்சேரி பிரச்சனையில இருந்து இப்ப நிக்கிறது யாரு? ரைட், அதை நீங்கள் நினைவுல வச்சிருந்தா சரி.
நன்றி அம்மாவா, நன்றி நன்றி. Okay okay.
பொடி
பவர் பேங்க்ல சார்ஜ் போட்டு போட்டு வீடியோ எடுத்து எடுத்து அப்லோட் பண்ணி.
அப்ப மத்தியானம் பர்த்டே நட்சத்திரமா
ஓ நட்சத்திர மகால கேக் வெட்டி டாக்டர் நீங்க வந்து சாப்பாடு பண்ணி தான் சொன்னா
ஓடி வா, மோட்டர் திறக்க வேண்டாம்.
இந்த இவருக்கு தான் இன்னைக்கு பர்த்டே.
இன்றைக்கு வர மாட்டேன் போற.
ஓ இன்றைக்கு வேறு வேண்டி தர போறாரு எங்களுக்கு.
Birthday boy.
JK இன்றைக்கு வேண்டி தர போறீங்க நீங்கள்.
எப்ப பாட்டி?
ஃபில்டரை போட்டு எடுத்துருங்க.
இல்லாடி இவருக்கு துரோகி பண்ண.
Live live.
கைவிடு கைவிடு.
டேய் மது, இல்லாடி இவருக்கு துரோகி பண்ண கொடுப்போம்.
ஓ இவர் துரோகி.
நாங்க எங்க திருவாரூர் இருக்கிறோம்.
சும்மா மயூரன் முதல் முதலாள் வந்து நான் டே துரோகி என்று சும்மா ஜோக்கா சொல்ல, அப்படி சொல்லாது என்னன்னு கடைசியா உண்மையாவே துரோகியா போயிட்டார். இதுகளுக்குலாம் கூட இன்ஃபெக்ஷன் வராது, கொஞ்சம் தண்ணி கூட இல்லோ அப்ப பிரச்சனை வராது. இதுகளுக்குள்ள
அந்த அக்கா கொடுக்குறாங்க.
செருப்புல போட்டு வரோம்டா, கண்ணாடிகள் கண்ணாடிகள் வெட்டி சென்ற மாதிரி.
இல்ல வெள்ளத்துக்கு நடக்கல.
ஏ நாங்க சரி போட்டு தான் நடக்கிறோம், இல்லத்துல நடக்கிறான். கண்ணாடிகள் ஓடு கிழிச்சண்டா வாழ்க்கையில மாறாது.
ஆமா
ஆமா, இப்ப இவங்க இப்ப வீடியோ எடுக்கிற பரவாயில்ல தானே உங்களுக்கு? வீடியோ எடுக்கிற பிரச்சனை தானே? எடுத்து பார்த்தா தான் வெளிநாட்டுக்காரருக்கும் தெரியுமா கஷ்டத்தை.
வீடு இல்ல, தம்பிங்க குடும்பம் தான். வீடு இல்ல, டொய்லெட் இல்ல, கிணறு இல்ல. டொய்லெட்டும் கிணறும் எந்த வீட்டை தான். அக்கா நான் அக்கா ஒரு பிள்ளையும் வெறும் தம்பியும் தான்.
எத்தனை பேர் இருக்கு நம்ம இந்த வீட்டை?
தம்பி பூனரி போட்டார், வயல் வாக்குறது.
ஒரு பிள்ளை, குழந்தை பிள்ளையும்
ஒரு பொம்பளை, ஒரு சின்ன பிள்ளை.
மற்றது வைஃபும்.
ஒரு பிள்ளையும் வெறும்
நீங்களே உங்களோட வீடு தானே? ஓ, ரைட் ரைட், சரி.
என்ன களப்பணிக்கு வந்துட்டு இருந்துட்டார்?
களப்பயணில இருந்து கலைஞ்சிட்டாரு.
என்ன
அந்த கணக்கு ரொம்ப பாக்ஸ் தூக்கிட்டு வர.
உண்மையிலே கஷ்டமா இருக்கா? போயிட்டு வரேன் நான். சரி சரி, நான் ஹெல்ப் பண்றேன் நான் உங்களுக்கு. தாங்க.
உண்மையை தூக்கவா?
தண்ணியை வடிச்சு போட்டு சில அடுப்பு முட்டி கொடுத்தோம். அடுப்பு கறி அடுப்புல
உறவு கேஸ் வச்சிருப்பீங்க? உறவு கேஸ்
நான் தான் இந்த பெட்டி வந்து தூக்கி பார்க்கணும்.
கொஞ்ச நாளைக்கு இருங்க, ஒரு 6 மாதம் போகட்டும். என்னால முடிஞ்ச
அதுக்கு எத்தனை பிஸ்கெட் இருக்குது? அதை ஷேர் பண்ணி எல்லார கையிலையும் கொடுத்து விட்டோம்னா பாக்ஸ் தூக்க தேவையில்லை.
ஓகே ஓகே, பாக்ஸையும் கொடுத்து தங்க இங்க வாங்கம்மா, இங்க வா.
ஓ இல்ல, எல்லாட்டையும் கொடுத்து இல்ல, இதுக்குள்ள இருக்கிற ஆக்கள்கிட்ட கொடுத்துட்டு ஆட்கள்.
இந்த பிள்ளைக்கு கொடுத்தாங்க.
ஒருக்கா
இல்ல அங்க வரட்டாம். இப்ப வேண்டாதாக்கள் வந்து அங்க காரடிக்கு வர சொல்லிக்கிறோம். நாங்கள் கோயில்
நீங்க வந்துட்டீங்களே,
இது எங்கட மீடியா கேர்ள் பரபரப்பு.
பரவாயில்ல.
வீட்டை வந்து பார்த்துட்டு தான் தரும்.
இங்கே தாங்க சின்ன பிஸ்கட்.
என்ன பேர் சொல்ல கொண்டு பிறந்த நாள் இல்லை குடும்பம் நோட்டீஸை கொடுத்தா உனக்கு இல்லாதா?
இங்கே
எஸ், என்னது?
நாய்க்கு பிஸ்கட், வெள்ளத்துல பாதிக்கப்பட்ட நாய்க்கு.
நீ கடுமால
இவங்க ரெண்டு பேரும் அனுப்பேன், நான் நினைக்கிறேன். போகும் போகும். ஒரு இடத்துல நிக்கிறபடியா கலர் அப்படி இருக்கு. தண்ணி ஓ கணக்க தண்ணியோட சேர்ந்து
அப்படியே வரும்.
நீ அப்படி இல்லை, நீதி தேவதை விழுந்துட்டா, நீதி தேவதை நீந்திட்டா தான் போடுவாங்க.
நீதி தேவை நீந்தி விட்டாங்க.
உண்மையா சொல்றேன்டா, பாராளுமன்ற உறுப்பினரா வாழ்றன்றதை நான் அந்த வாழ்க்கையை விரும்பல. ஏனென்றால் சரி கேமரா மாத்திட்டு சொல்றேன், ஒரு பார்லிமெண்ட் மெம்பரா வாழணும்ன்ற ஆசையை நான் விரும்பல. இப்போ எனக்கு அது விரும்பல. ஏனென்றால் சனம் இவ்வளவு கஷ்டப்படுத்தக்கணையா கார்கள்லையும் ஜீப்புகள்லையும் ஏசி இதுகள்லையும் நாங்கள் அப்படி திரியிறோம் நினைக்க சரியான கவலை இருக்கு. நீங்க பாருங்க சனம் எப்படி இருக்குன்னு சொல்லி அதுக்காண்டி நான் ஒரு உதவியும் கேட்கல. அது நாங்கள் காலம் போக போக என்னால் முடிஞ்சதை செய்வேன். நீங்க பார்க்கணும்ன்றதுக்காண்டி தான்.
எப்ப வீட்டு சந்தையில நிற்குது வாகனம்.
அதான்.
வீடு
ஆ
நான் பார்க்க உண்மையில வீடு மாதிரி வீட்டுக்கு உள்ளிட்டு பாருங்க, எல்லாம் குளம் ஊத்துப்பட்டு பின்முறைக்கெல்லாம் படுக்கிறோம். சமைக்கல, அது அடுப்பெல்லாம் இடிஞ்சு போச்சு.
ஓ
நான் குக்கர் வச்சு தான் இப்போ சமைக்கிறேன். இங்கால எனக்கு வீட்டுக்கெல்லாம் தண்ணி.
எத்தனை பேரம்மா உங்களோட வீட்டை?
நான் 4 பேர், எனக்கு அவர் இல்லை, மனுஷன் இல்லை, அவர் வந்துட்டார்.
ஓம் ஓம்.
போட்டிருக்கேன்ல.
4 பேரும் 3 பிள்ளைகள். நான் தான் உனக்கு பிள்ளைகளை பார்க்குறது படிக்கிறான்.
சரி பாப்பா ஒரு வாரம்
ஆ 3 பிள்ளைகளே. எத்தனை வயசு?
ஒரு ஆள் யூனி முடிய போகுது.
எங்க எந்த கேம்பஸ்? என்ன பாடம்?
ஆட்சி பாடம் எடுத்தவா, மற்ற மகள் வெளியே எடுத்தவா.
ஆ சார். ஆ அவங்க என்ன எவ்வளோ ஆழம் கிடக்கு?
எனக்கு
அவங்க எவ்வளோ ஆழம் கிடக்கு என்ன?
இன்னும் அடுத்த ஒரு வருஷம் இருக்கு.
ஆ முடிய வந்து நீங்க எங்களோட வேலை செய்யுங்க. அப்படி ஆர்ட்ஸ் தானே வேலை செய்யற கஷ்டம். டீச்சிங் வேகன்சி கிடைக்கும் வரைக்கும் வந்து எங்களோட வேலை செய்ய சொல்லுங்க. 1 லட்சம் ரூபாய் சம்பளம் தரலாம். சரியா? ரைட், சொன்னா சொன்னது தானா, வர சொல்லுங்க.
மகள் எடுத்தவா, நீங்கள் அங்க போறேன் போவேலையா பள்ளிக்கூடத்துல எனக்கு கஷ்டமா.
ஓ எங்கேம்மா இவ்விடம்?
புளியம்பக்கன ரோட்டு பள்ளிக்கூடத்துல இருந்தவா. மூத்த மகள் கல்யாணம் முடிச்சுட்டாங்க. 2 பிள்ளைகள் இவ்வளவு நாளா இருந்ததா.
ஆ
அமிர்தர் உதவி செஞ்சு இந்த வீட்டை போட்டா டாக்டர் வந்தா கணக்கு சொல்லி கதைக்க சொல்லி
ஆ ஆ ரைட். அவட நம்பரை இந்த கௌசல் அவங்க நம்பரை கொடுங்க. ஒருக்கா நம்பர் எடுத்துட்டு நான் கதைக்கிறேம்மா, பயப்பட தேவையில்லை. இல்லை அந்த கௌசல் உங்க நம்பரை கொடுங்க. ஓ ஓ எல்லா இடம் போவோம்மா. எனக்கு அந்த வழக்கில் இருந்தபடியாக தான் போயிடலாம் போனால் எல்லா இடம் போவோம் நாங்களா. உங்களோட நம்பரை கொடுங்க கௌசலா.
நேற்று புளியின அம்மா டாக்டர் வாராரம் வாராரம் மருந்து கொண்டு பாதகம் பண்ணாத டாக்டர் வாரன்னு சொல்லி அப்ப இப்ப கோல் எடுத்து வரேன் டாக்டர்
இது உங்க வாகனத்துக்கு பொதி இருக்கு அங்க
ஆ நேற்று இங்கே வீரவாணி போனாங்களா, அதில் கொஞ்சம் டிலேயாக போயிட்டுது.
அதுல யாரும் ஒரு ஆள்
அங்க வாரம் சொன்னதா.
ஓ போம்.
வர கூட்டிட்டு வந்து வரக்கூடிய அகலவா வந்தா முடிஞ்சு.
ம் சரி சரியம்மா, வாரம்மா. Okay okay okay.
சரி.
ஓ மிச்சத்தை கொடுப்போம் என்ன? ஓ ஓ ஓ ஓ நான் பேர் யாருன்னு சொல்லல. இன்றைக்கு ஒரு யூடியூபர் லண்டன்ல இருந்து, நவான இல்லை, நவான இது வரைக்கும் நான் நினைக்கல, எனக்கு தெரியாது, சொல்ல தேவையில்லை. பட் ஒரு ஃபேமஸான என்ன ஆதரிக்கிற ஒரு யூடியூபர், உங்களுக்கு தெரியுமா நினைக்கிறேன். சிவபெருமான பேர்ல வரும், அவனோட பேரை சொல்லல. அவன் நேற்று 50,000 உடனே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுருந்தவன். விடிய வந்திருந்தது. விடிய எனக்கு மெசேஜ் பண்ணி விட்டு பார்த்துருந்தேன். அந்த கையில தான் அந்த காசெல்லாம் மருந்தெல்லாம் வேண்ட போறோம். இதுல சின்ன சின்ன சாமானெல்லாம் அதெல்லாம் வேண்ட போறோம்.
இதுல எனக்கு தெரியல, இதுல எங்களை நம்பி காசு அனுப்புங்கோ அப்படி எல்லாம் சொல்ற நிலைமையில இல்லை ஒருத்தரும். பட் நான் நினைக்கிறேன் இந்த சுச்சுவேஷன் என்ன கனாலத்துக்கு இருக்கும். இன்றைக்கு நாங்கள் இப்படி வந்து இதை பார்த்துட்டு வீடியோ எடுத்துட்டு போயிடுவோம். பட் இதை காட்டிட்டு போயிடுவோம். ஆனால் நினைக்கிறேன் இந்த சுச்சுவேஷன் கன நாளைக்கு இருக்கும். இப்போ தொடர்ந்து வர வேண்டி வரும். இங்கே கவனம் கவனம் இருக்காங்க. தடி அங்கே சுற்றி வாங்க, அங்கே சுற்றி அங்கே சுற்றி வாங்க. ரைட். ஓ அதான் அந்த கொக்கு தடி இந்த கூறு இருக்கும். ரைட், ஒரு கொக்கு தடின்ற கூறு இருந்தது நல்ல ஆழம். ஓகே, இல்லை அது ஏறி இருந்து தெரிஞ்சா காலில் மெட்ட பக்கத்தால வந்திருக்கும். ரைட், இதுல நிக்கிறபடியால் ஒருத்தருக்கும் ஒரு சத வருமானமும் இல்லை, இதால ஒரு பிரியோசனமும் இல்லை. அரசியலை தூண்டி இருக்கிற மண்ணை சரியான சந்தோஷமா இருக்கு. அவங்களுக்கு அரசியல் ஆசையை வர பண்ணி இருக்கிறோம். அந்த அரசியல் என்ற சாக்கடை என்றுவாங்க. அந்த சாக்கடைக்குல இருந்து நீட்டான அரசியல் செய்வோம்னு நினைக்கிறோம் இல்லையாண்ணே? ரைட், இந்த சாக்கடைக்குள்ள இருந்து ஒரு சுத்தமான அரசியல் செய்வோம். ஒரு லாபம் இருக்காது. நான் சாய்கள் நான் லோன் ஒன்று போட்டு வீடு கட்டுறேன், வேற பிரச்சனை. கொண்டையும் கொண்டு சேர்க்க போற இல்லை தானே. நாங்கள் ஏதோ ஒரு கொஞ்ச நாளைக்கு இருந்தமாம் ஏதோ செய்தமாம் பேர் ஒன்று இருக்கணும். இதுல இருக்கிற ஒருத்தருக்குமே ஏன்னா இப்ப இதுல இருக்கிற ஒருத்தரையுமே எனக்கு முதலே தெரியாது. யாராவது என்ன தெரிஞ்சாங்க இருக்கிறீங்களா? ஒருத்தருமே இல்லை நினைக்கிறேன். மூணாசன் என் அப்பா எங்கட அப்பா தெரியும் நினைக்கிறேன். என்ன அப்பாவோட வேலை செய்வார். அண்ணா வந்து எங்க அப்பாவோட வேலை செய்தவர். அதை விட கௌசல்யா 4 மாதமா தெரியும். அதை விட வேற ஒருத்தர் அவன் ஜுவான் எல்லாம் மண்டையை கண்டுதான் தெரியும். தம்பி எல்லாம் அவன் வந்து எலெக்ஷன்ல போட்ல எண்ணி கொண்டு கேட்க அவன் வந்து அண்ணன் நீங்கள் இவ்வளவு நாளா கோல் எடுத்து கோல் எடுத்து ஆன்சர் பண்ணிட்டு அவன் தாங்களா விரும்பி வந்திருக்கிறான். அந்த டிஷர்ட் அடிச்சு தந்த அண்ணன் இருக்கலாம். சரியா, நன்றி, thank you. வேற என்ன போம்.
டோராவின் பயணங்கள்.
மாவேந்திரன் அண்ணன் சங்கானையில இருந்து வந்து நிக்குது.
நான் நேற்று வந்துட்டு போனேன்.
போன கேமரா கப்பலுக்குள் என்னவோ ஏறி. சும்மா லண்டன்ல இருந்து நான் துரோகி பட்டம் கொடுக்கல உங்களுக்கு. என்ன பேர் நவான்னா சும்மா லண்டன்ல இருந்து சும்மா அறிக்கையில விட்டு கொண்டு வைஃபை கொண்டு முன்னே காய்ச்சி கொண்டு வைஃபிட்ட கேள்வி ஃபைல கேட்டு செட் பண்ண கேள்வி ஃபைல்கள் எனக்கு சார்பாவோ மற்றாக்களை சார்பாவோ எழுதுறதுக்கு முன்னம் கொஞ்சம் யோசிக்கணும் நவாண்ணா. 25, 26, 27 எனக்கு அங்க பாராளுமன்ற அமர்வு, 28 கொழும்பு வழக்கு, 29 மன்னார் வழக்கண்ண. அப்ப அந்த அவ்வளவு நாளும் வெளியால வந்தா பிடிப்பாங்க. பிடிச்சா வீடியோ அடிச்சு போடுவியல் முக்கன் வந்து மாட்டிட்டான் மண்டேக்குள்ள சரக்கு இல்லைண்டு.
டாக்டர் இருந்தாங்க உங்களோட கிளிநொச்சியில இருந்து உங்களோட ஆதரவு.
ஹலோ அம்மா வணக்கம்.
வணக்கம் சார், வணக்கம். நாங்க கிளிநொச்சியில இருந்து கதைக்கிறோம் சார்.
நிறைய நாளா ஒரு ஆதங்கம் சார்.
ஓம்.
உங்களோட கதைக்கோணம் வந்து.
நன்றி நன்றி நன்றி. இப்ப காய்ச்சிட்டீங்க தான் சந்தோஷம். நான் கிளிநொச்சி வாரேன், நான் வருவேன், நீங்க யோசிக்காங்க.
சரி சார், சரி சார்.
சரி, ஓகே ஓகே. ஆறது வணக்கம் வணக்கம். நல்ல சுகமா இருக்கிறோம். தண்ணி கணிக்கிறோம், ஆனா நல்ல சுகமா இருக்கிறோம்.
நாங்களும் திரட்டி திரட்டி கொண்டு திரியிறோம் சார், எங்களுக்கு சான்ஸ் கிடைக்குது இல்ல.
நான் கிளிநொச்சி வாரணுமா போடுங்க. என்ன நான் 4 நாளைக்கு டைம் இருக்குதானே, கிளிநொச்சி வாரம் கட்ட.
சரி சார், நான் நிறைய கதைக்கணும் சார். நான் ஒரு முன்னாள் போராளி. நான் சொன்னதில்லை.
சரி, கதைப்போம் கதைப்போம். சரி, கதைப்போம் கதைப்போம். சரியா?
சரி அக்கா, அங்க கதைப்போம் என்ன?
ஹலோ அண்ணா வணக்கம். எப்படி இருக்கீங்க? சத்தம் கேட்கல, வாரம் இல்லைங்க, சத்தத்தை கூட்டி பார்ப்போம். பாருங்க சத்தத்தை.
சவுண்ட காணல, அவர் கதைக்கு.
உங்கள்ட மைக் மியூட்ல இருக்கு போடாது. எங்கண்ட உங்கண்ட மியூட்ல இல்ல, எங்கண்ட மியூட் இல்ல, உங்கள்ட தான் மைக் மியூட்ல இருக்கு.
ஸ்பீக்கரை போடுங்க.
போறோம், கேமரா மாத்தி காட்டுறோம், எதுக்கா நடந்து போறோம். Alright, thank you Anna, thank you. கதைப்பேன் கதைப்பேன், ஒரு நாளைக்கு மீட் பண்ணுவோம்.